கன்னி லக்ன ஜாதகர் ஜாதகரோட பாசிட்டிவான குணங்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இதுக்கு இலக்கணமாக இருக்கிறவங்க கன்னி லக்னத்துக்காரங்க. ஓயாது உழைக்கக்கூடிய ராசிக்காரங்க. உழைப்பதவே ஒரு ஆர்வத்தோட லட்சியமாக தான் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு உழைக்கணும், அதுக்கு மூலியமாக நமக்கு பேர் புகழ் கிடைக்கணும் கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. சம்பளம் வாங்குற அதனால் உழைக்கணுன்ற மாதிரி கூட நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய க லட்சியமாகவே அதை தான் வச்சுருப்பாங்க. அந்த அது மூலியமாக அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. ஒரு ஆஃபீஸுக்கு போய் அங்கே யார் ஒரு நிறைவாக மன நிறைவாக வேலை பார்க்குறாங்கன்னு அங்கே இருக்கிற மேனேஜரை இல்லைன்னா ஒரு பொறுப்பாளரை கேட்டிங்கன்னா இந்த கன்னி லக்னத்துக்காரங்களை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றது அவங்களுக்கு மட்டும்தான் உரியது. இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், இந்த கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு லக்னம் கெட்டு போயிருச்சுன்னா என்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டே இருப்பான். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருப்பான். சரிங்களா? அதே மாதிரி எந்த அளவுக்கு லீவு போட முடியுமோ அதை பூரா போட்டுக்கிட்டு இருப்பேன். இன்னும் சொல்கிறது இருந்தால் கொஞ்சம் மனநோயாளியாக கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கன்னி லக்னம்ன்றது பாசிட்டிவ் குணம், நெகட்டிவ் குணம் நம்ம ரொம்ப ரெண்டாக பிரித்து பேசுகிற மாதிரி வரும்.